திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தல் களம் 2024 தற்பொழுது 11 சுற்றுகள் முடிவடைந்து 12வது சுற்றினுடைய வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை தற்பொழுது வெளியாகியுள்ளன. 12வது சுற்றினுடைய வாக்குகளினுடைய நிலவரம்: திமுக கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் திரு சச்சிதானந்தம் அவர்கள் 12வது சுற்றில் பெற்றுள்ள மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை 3,72,799. ஒவ்வொரு தொகுதிகளிலும் 6 தொகுதிகள் இருக்கு, சட்டமன்ற தொகுதிகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியிலும் திரு சச்சிதானந்தம் அவர்கள் பெற்ற வாக்குகளினுடைய எண்ணிக்கையை தற்பொழுது பார்க்க இருக்கின்றோம். பழனி சட்டமன்ற தொகுதியில் 4156 வாக்குகளும், ஒட்டஞ்சத்திரம் தொகுதியில் 5052 வாக்குகளும், ஆத்தூர் தொகுதியில் 4624 வாக்குகளும், நிலக்கோட்டை தொகுதியில் 5362 வாக்குகளும், நத்தம் தொகுதியில் 4552 வாக்குகளும், திண்டுக்கல் தொகுதியில் 4972 வாக்குகள் பெற்று 12வது சுற்றில் இவர் பெற்றுள்ள மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை 28,718. 12 சுற்றுகளின் முடிவில் இவர் பெற்றுள்ள மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை 3,72,799. 11வது சுற்றின் நிலவரப்படி மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சச்சிதானந்தம் அவர்கள் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில தலைவர் நெல்லை முகமது அவர்களை விட 2,28,551 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் வகித்து வருகின்றார். தற்பொழுது 12வது சுற்றுக்கான முடிவுகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். 12வது சுற்றின் முடிவின்படி அதிமுக கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் திரு முகமது முபாரக் அவர்கள் ஒவ்வொரு தொகுதி வாரியாக பெற்ற வாக்களினுடைய எண்ணிக்கையை நாம் பார்க்க இருக்கின்றோம். பழனி சட்டமன்ற தொகுதியில் 2272 வாக்குகளும், ஒட்டஞ்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் 1977 வாக்குகளும், ஆத்தூர் தொகுதியில் 1116 வாக்குகளும், நிலக்கோட்டை தொகுதியில் 1835 வாக்குகளும், நத்தம் தொகுதியில் 1799 வாக்குகளும், திண்டுக்கல் தொகுதியில் 1692 வாக்குகளும் பெற்றுள்ளார். இவர் 12வது சுற்றில் பெற்றுள்ள மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை 10,691. 12வது சுற்றில் முடிவில் இவர் பெற்றுள்ள மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை 1,26,221. பாமக கட்சியினுடைய வேட்பாளர் திலகபாமா அவர்களுடைய வாக்குகளினுடைய நிலவரத்தை நாம் தற்பொழுது பார்க்க இருக்கின்றோம். பழனி சட்டமன்ற தொகுதியில் திலகபாமா அவர்கள் 592 வாக்குகளும், ஒட்டஞ்சத்திரம் தொகுதியில் 854 வாக்குகளும், ஆத்தூர் தொகுதியில் 501 வாக்குகளும், நிலக்கோட்டை தொகுதியில் 523 வாக்குகளும், நத்தம் தொகுதியில் 663 வாக்குகளும், திண்டுக்கல் தொகுதியில் 643 வாக்குகள் பெற்று மொத்தம் 12வது சுற்றில் 3776 வாக்குகளை திருமதி திலகபாமா அவர்கள் பெற்றுள்ளார். இவர் 12 சுற்றுகளின் முடிவில் இவர் பெற்றுள்ள மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை 60,803. இதேபோன்று திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் முகமது திரு கைலை ராஜன் அவர்கள் பெற்றுள்ள வாக்குகளினுடைய எண்ணிக்கை பழனி சட்டமன்ற தொகுதியில் 551 வாக்குகளும், ஒட்டஞ்சத்திரம் தொகுதியில் 326 வாக்குகளும், ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 664 வாக்குகளும், நிலக்கோட்டை தொகுதியில் 1267 வாக்குகளும், நத்தம் சட்டமன்ற தொகுதியில் 669 வாக்குகளும், திண்டுக்கல் தொகுதியில் 873 வாக்குகள் பெற்றுள்ளார். 12வது சுற்றின் முடிவில் இவர் பெற்றுள்ள மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை 4350. 12 சுற்றுகளிலும் சேர்த்து இவர் பெற்றுள்ள மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை கைலைராஜன் அவர்களுடைய வாக்குகள் 53,685. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிட்ட கைலைராஜன் அவர்கள் பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 53,685. 12வது சுற்றில் அதிகாரப்பூர்வமாக ஒவ்வொரு வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கையை தற்பொழுது பார்க்க இருக்கின்றோம். திமுக கூட்டணி கட்சி சார்பாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் திரு சச்சிதானந்தம் அவர்கள் பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை 28,718 12வது சுற்றில். அதிமுக கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் எஸ்டிபிஐ கட்சியினுடைய வேட்பாளர் திரு முகமது முபாரக் அவர்கள் பெற்றுள்ள வாக்குகளினுடைய எண்ணிக்கை 10,691. பாமக கட்சி வேட்பாளர் திருமதி திலகபாமா அவர்களுடைய பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை 3,776. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் 4,350. 12வது சுற்றின் நிலவரப்படி பாமக கட்சியின் வேட்பாளரை விட நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அதிகப்படியாக வாக்குகளை பெற்றுள்ளார். 12வது சுற்றின் மொத்த மதிப்பு வாக்குகளினுடைய எண்ணிக்கையை நாம் தற்பொழுது பார்க்க இருக்கின்றோம். 12 சுற்றுகளிலும் போட்டியிட்டு ஒவ்வொரு சுற்றுகளினுடைய வாக்குகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். 12 சுற்றுகள் முடிவடைந்த நிலையில் தற்பொழுது 12வது சுற்றில் மொத்தமாக ஒவ்வொரு வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளினுடைய எண்ணிக்கையை நாம் பார்க்க இருக்கின்றோம். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சச்சிதானந்தம் அவர்கள் 3,72,799 வாக்குகளும், அதிமுக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் திரு முகமது முபாரக் அவர்கள் 1,26,221 வாக்குகளும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திருமதி திலகபாமா அவர்கள் பெற்றுள்ள வாக்குகள் 60,803 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் 53,685 கைலைராஜன் அவர்கள் பெற்றுள்ள வாக்குகள் 53,685. இந்த 12 சுற்றுகளிலும் அதிமுக சார்பில் போட்டியிட்ட எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில தலைவர் நெல்லை முகமது முபாரக்கை விட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சச்சிதானந்தம் அவர்கள் 2,46,578 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னிலையில் உள்ளார். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரைக்கும் தற்பொழுது அதிமுக திமுக கூட்டணியானது போட்டியில் இருக்கின்றது. இதில் திமுக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர், கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் சச்சிதானந்தம் அவர்கள் அதிமுக வேட்பாளரை விட 2,46,578 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருக்கின்றார். அதிகப்படியாக வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தல் களம் 2024 தேர்தல் முடிவுகளை, திண்டுக்கல் தொகுதியின் பொறுத்தவரை தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சூப்பர் டிவியுடன் இணைந்திருங்கள்.
ஏன் அனாவசியமா செலவு செய்யணும்? அதான் 499 ரூபாய்க்கு 600க்கும் மேற்பட்ட டிவி சேனல்கள், லேண்ட்லைன் டெலிபோன், அன்லிமிடெட் இன்டர்நெட் உள்ள we box இருக்கே. உடனே உங்கள் பகுதி கேபிள் ஆபரேட்டர் அல்லது இன்டர்நெட் ப்ரொவைடரை தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு 7904390429.
ரெடிதான் வரவா.
லைன் டாக்டர் கே ரத்தினம் வழங்கும் ஹர்ஷா என்டர்பிரைசஸ் நடத்தும் துபாய் சிட்டி பொருட்காட்சி என்டர்டைன்மெண்ட் அண்ட் ட்ரேட் ஃபேர் வெற்றி நடை போடுகிறது. திண்டுக்கல் மாவட்ட மக்கள் இதுவரை கண்டிராத கோடைகால விடுமுறை கொண்டாட்டம். 30 அடி உயரத்தில் உங்களை வரவேற்கும் மாபெரும் கோட்டை நுழைவாயில். உள்ளே துபாய் நிலாப்பிறை, America Universal Studio Globe, London Bridge, Malaysia Petronas Twin Towers, Singapore குடைகள், உங்களை மனதை குளிர்விக்கும் அழகு ஃபவுண்டைன், உங்கள் குடும்பத்தினரோடு சேர்ந்து செல்ஃபி எடுத்து மகிழ செல்ஃபி கார்னர், இப்படி இன்னும் இன்னும் ஏராளம். இவை அனைத்தும் துபாய் சிட்டி பொருட்காட்சியில். குழந்தைகள், பெண்கள், ஆடவர்களுக்கு தேவையான நக்கோடா மற்றும் விளையாட்டு பொருட்கள், அறிவு திறமைகளை நிரூபிக்கும் விளையாட்டுகள், உண்டு மகிழ பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், காலிஃபிளவர் பக்கோடா, டெல்லி அப்பளம் உள்பட சிற்றுண்டி கடைகளும் துபாய் சிட்டியில் உள்ளது. சிறியவர் பெரியவர் அனைவரும் விளையாடி மகிழ giant wheel, Columbus, break dance, coaster train, water boat, இன்னும் இன்னும் ஏராளம். பெண்கள், சிறுவர், சிறுமியருக்கு மெகந்தி மற்றும் டாட்டூ போடப்படும். தினசரி மாலை 4:30 மணி முதல் இரவு 10:30 மணி வரை. இடம் KRS ground, Seelapadi railway மேம்பாலம் அருகில், திருச்சி ரோடு, திண்டுக்கல். பார்க்கிங் வசதி உண்டு. குடும்பத்தோடு வாருங்கள். கோடைகால விடுமுறையை குதூகலமாக கொண்டாடி மகிழுங்கள். இந்த அரிய வாய்ப்பை தவற விடாதீர். குறைந்த நாட்களே உள்ளன.